குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, financial astrologer. பொதுவாக குரு என்பது தட்சிணாமூர்த்தியும் கன்ஃபியூஸ் ஆகிடுறோம். குரு என்பவர் ஒரு கிரகம், தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவஸ்வரூபம். அதனால் குரு பெயர்ச்சி குரு கிரகத்துக்கு உண்டு, தட்சிணாமூர்த்தி பெயர்ச்சி கொள்வதில்லை என்பதை தெரிந்து கொள்வோம். வருகிற குரு பெயர்ச்சியானது மே 1, 2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சியின் பலன்கள் தொடர்ந்து காண்போம். மேஷத்திலிருந்து மீனம் வரை குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு தனலாபம், பணவரவு, வெற்றி, பதவி உயர்வு, அதிர்ஷ்டத்தை இரண்டாம் இட குருவாக இருந்து கொடுக்கும். லக்னத்திலே இருக்கக்கூடிய குருவாக ரிஷபராசிக்கு மனத்தில் தெளிவு, தடை, தாமதம், உடல் உபாதை, ஞானத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்கு சுப விரயமும் வெளிநாட்டு பயணமும் நோயினால் வரக்கூடிய செலவுகளும் உண்டு. கடகராசிக்கு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் பண வரவையும் 11வது இடத்திலிருந்து கொடுப்பார். சிம்மத்தில் சிக்கல், பணமுடக்கம், மனக்குழப்பம் என்று 10ஆம் இட குரு கொடுப்பார். கன்னிக்கு 9ஆம் இடத்து குரு ஜெயத்தையும் நல்ல தீர்வையும் மரியாதை, புகழ், ஆன்மீக நாட்டத்தை கொடுப்பார். துலாத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு அதிர்ஷ்டம், மனசோர்வு, பயத்தை கொடுப்பார், கடன் அடையும். விருச்சிகத்திற்கு சுப நிகழ்வுகள், திருமணம், பதவி உயர்வு, இல்லற இன்பம் 7ஆம் இடத்து குரு கொடுப்பார். 6ஆம் இடத்து குரு தனுசு ராசிக்கு கடன், பகை, மனசோர்வு, இடமாற்றத்தை கொடுக்க வாய்ப்புள்ளது. 5ஆம் இடத்திற்கான மகரத்திற்கு திரவிய லாபம், குழந்தை பேறு, வெற்றி, புகழ், காதல். கும்பத்தின் 4ஆம் இடத்திற்கு வாகன யோகம், வீடு, இடமாற்றத்தை கொடுக்க வாய்ப்புள்ளது. மீனத்தின் காரிய தாமதம், புதிய தொடர்புகள், குழப்பம் என்ற 3ஆம் இடப்பு விஷயம் நடக்கும்.
நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாழ்க வளமுடன்.